காலைதோறும் புதியவை. வார்த்தைகளால் இழுபறி. மே 1. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். ஏசாயா 54:10. வடக்கயிற்றினை இரு அணிகளாக இரு பக்கங்களில் பிடித்துக்கொண்டு எந்த அணி வலு உள்ளது என்று காட்டும்படி இழுபறி விளையாட்டு நடத்துவதை பார்த்திருக்கிறீர்களா? இரு அணியினரும் எளிதில் விட்டு கொடுக்க மாட்டார்கள். பழைய ஏற்பாட்டில் தேவனுக்கும் மோசேக்கும் இடையே இதற்கொத்த இழுபறி பரிமாறிக்கொள்ளப்பட்ட வார்த்தைகளால் நடந்திருக்கிறது. இஸ்ரவேல் மக்களை எகிப்தின் அடிமைதனத்திலிருந்து மீட்டு வர தேவன் மோசேயை தன்னால் ஆன மட்டும் சாக்கு போக்குகள் சொல்லி தப்பித்து கொள்ள பார்க்கிறார். இறுதியில் மோசே தேவனின் அழைப்பை ஏற்றுக்கொள்கிறார். தேவன் அவருக்கு தனது கிருபையையும் வல்லமையையும் வாக்களிக்கிறார். எப்படி? ஆபத்தான சூழ்நிலைகள். யாத்திராகமம் 4:1-4. அப்பொழுது மோசே, அவர்கள் என்னை நம்பார்கள், என் வாக்குக்கு செவி கொடார்கள், கர்த்தர் உனக்கு தரிசனமாகவில்லை என்று சொல்லுவார்கள் என்றான். கர்த்தர் அவனை நோக்கி, உன் கையில் இருக்கிறது என்ன என்றார். ஒரு கோல் என்றான். அதை தரையிலே போடு என்றார். அவன் அதை தரையிலே போட்டபோது அது சர்ப்பமாயிற்று. மோசே அதற்கு விலகியோடினான். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, உன் கையை நீட்டி அதன் வாலை பிடி என்றார். அவன் தன் கையை நீட்டி அதை பிடித்தபோது அது அவன் கையிலே கோலாயிற்று. மோசே வனாந்தரத்தில் ஆடு மேய்த்து திரிந்தவர். அங்குள்ள பாம்புகள் கொடிய விஷமுள்ளவை என்பதை அறிந்தவர். இந்நிகழ்வின் வழியாக எகிப்தில் எல்லா விதமான ஆபத்தும் கடினமான சூழ்நிலைகளில்தான் மோசேயை பலப்படுத்த முடியும் என்று தேவன் உணர்த்துகிறார். எகிப்தியர்கள் நைல் நதியை ஹல்லி என்ற தெய்வமாக வணங்கி வந்தனர். அவர்களுடைய தெய்வங்கள் மீது தமது வல்லமை மேலோங்கி செயல்படுவதால் தனது மேன்மையை தேவன் வெளிப்படுத்தப் போகிறார். வாக்கியம் 5-8. எகிப்திலிருந்து தனது மக்களை மீட்டு வெளியே கொண்டு வர வேண்டிய பெரும் பொறுப்பை தேவன் மோசேக்கு கொடுக்கும்போது அவனுக்கு 80 வயது. இஸ்ரவேல் மக்கள் அவனை ஏற்றுக்கொள்ளும்படி அவனுடைய உடலில் மாறுதல்கள் உருவாகும்படி செய்து காட்டினர். வாக்கியம் 10-12. மோசேயின் குறைவை நீக்கிட தேவன் வாக்களித்தார். வாக்கியம் 13-17. தேவன் தன்னை சந்தித்ததன் காரணத்தை மோசே சரியாக புரிந்து கொள்ளவில்லை. தேவன் நமக்கு காட்டும் வழியை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தடுமாறிக் கொண்டிருக்கிறோமோ? மோசேக்கு வாக்களித்தது போல இன்று உங்களுக்கு தமது கிருபையையும் வல்லமையையும் தர தேவன் வாக்களிக்கிறார். ஜெபம். உமது மனதை சரியாக புரிந்து கொள்ளும் கிருபையை தாரும். உமது மகிமைக்காக சிறப்பாக செயல்படுவேன். ஆமேன்.